பூர்வாங்க கிரிகளோடு ஆனி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் பஞ்சகுண்ட மகா யாகாரம்பம் இந்த யாகாரம்பம் ஆரம்பமாகி இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரையிலே அடியவர்களெல்லாம் தங்களுடைய கரங்களினாலே தைலாபியங்கம் என்கின்ற எண்ணெய் காப்பு சாத்துகின்ற நிகழ்வு சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆனி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிஷத்திலே வருகின்ற முகு சுப முகூர்த்தத்திலே மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு முருகப்பெருமானுடைய திருவருளும் இலங்கையின் முதலாவது இந்து மத குருபீடாதிபதி சிவாகம ஞானி அருள்ஜோதி ஸ்கந்த சாம்பசிவ சிவாச்சாரியார் அவர்களதும் சங்கானை முருகமூர்த்தி தேவஸ்தான ஆதீன குரு முதல்வர் கலாநிதி சிவபிரம்மஸ்ரீ சிவ நித்யானந்த சிவாச்சாரியார் ஆகியோருடைய குருவர் ஆசியோடும் வவுனியா சர்வதேச இந்து மத குருபீடத்தினுடைய தலைவர் சிவாகம வித்யாபூஷணம் சிவஸ்ரீ முத்து ஜெயந்திநாத குருக்களையா அவர்களுடைய ஆசியோடு இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு இறையருளெல்லாம் கூடியுள்ளது. ஆலயத்தினுடைய பிரதம குருவாயிருக்கின்ற சிவஸ்ரீ தயானந்தன் ஐயா உட்பட ஏனைய சிவாச்சாரியார்கள் கலந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்துகின்ற பெரும் பாக்கியத்தையும் அடியேனுக்கு இறைவன் கொடுத்திருக்கின்றான். அந்த வகையிலே இந்த கும்பாபிஷேகத்திலே சகல அடியவர்களும் கலந்து இறையருளெல்லாம் பெற வேண்டும். சுனாமி காலத்திலே பல்வேறு விதமான சங்கடங்களை எல்லாம் அனுபவித்து சுனாமியால் பாதிக்கப்பட்டதா கல்குடா பாசிக்குடா ஸ்ரீ முனை முருகன் ஆலய புனராவர்த்தன பஞ்சகுண்ட பக்ஷ அட்டவந்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகத்தினுடைய முகூர்த்த பத்திரிகை இப்பொழுது ஆலய குருக்களையா அவர்கள், நிர்வாக சபையினுடைய பரிபாலன சபையினுடைய தலைவர், செயலாளர் உட்பட்ட ஏனைய அடியவர்களுக்கு இந்த முகூர்த்த பத்திரிகை வழங்கப்படுகிறது. முனை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு அரோகரா. முனை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு, முனை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, முனை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு அரோகரா.